அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆண்டருளிய அருமையை வியத்தல் தலைப்பில் ஆறாவது பாடலில் மறப்பெல்லாம் தவிர்த்த மதிய அமுது என்கோ, மயக்கம் தீர்த்தருளும் மருந்து என்கோ, பரப்பெல்லாம் ஒழித்த பதிபதம் என்கோ, பதச்சுவை அனுபவம் என்கோ, சிறப்பெல்லாம் எனக்கே செய்த தாய் என்கோ, திருச்சிற்றம்பல தந்தை என்கோ, இறப்பிலா வடிவம் இம்மையே அளித்து இங்கை என்னை ஆண்டருளின் இணையே என பாடலை சத்குரு பதிவு செய்கிறார். இதுவரை மனம் என்று பெற்ற நிலை சுத்த தேகம், பிரணவ தேகம். ஆனால் இன்று ஒளி தேகம் இப்பவே இகத்திலே பரத்தை இறைவன் இங்கு எனக்கு அளித்து ஆண்டருளினே என ஆண்டருளினேயே என் இறைவா என்கின்றார். 4778ஆம் பாடலில் நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால், நானே அருட்ஜோதி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு என பாடலை பதிவு செய்கின்றார். திருச்சிற்றம்பல தந்தை என்கோ, திரு என்பது என்றும் அழியாத சிறிய பகர வடிவ புள்ளியில் நம் தலையில் வீற்றுள்ள ஆன்ம சிற்றணு ஒளி அவர்தான் எனக்கு தந்தை எனும் தந்தை ஆன்ம ஒளி அதை வழங்கிய அருட்பெருஞ்சுதலைவர் நீதானே என போற்றுகின்றார். சிறப்பலாம் எனக்கு செய்த தாய் என்கோ. இதுவரைக்கும் இந்த உயிர்த்தாய் எனும் காற்று மூச்சு போனாலே பேச்சும் போச்சு, அப்புறம் என்னான்னு உங்களுக்கு புரியும். இது முன்பு உள்ள நிலை விதி. ஆனால் இன்று விதி என்பதை மதி எனும் அறிவால் தினசரி பசித்தேழையின் பசியை பலகாலம் போக்கி அவர் செயல்பட்டதால் சிறப்பு எனும் மரணமிலா பெருவாழ்வை வழங்கிய தாய், அதாவது செயல் தான் தாய் போன்ற எனக்கு தாய் போன்றவன் என் இறைவன் என்கின்றார். காரணம், இவருடைய செயலெல்லாம் அருட்செயலாக மாறியது. அதனால்தான் அருள்விளக்க மாலையில் செயலனைத்தையும் அருளொளியால் காண்க என்பார். பதச்சுவை அனுபவம் என்கோ. முன்பு அடைந்த பதநிலை முத்தி நிலை சித்தி நிலை. ஆனால் இன்று பதமடைய கொல்லாமை புலால் உண்ணாமை இரு கம்பு கொண்டு ஏணி உருவாக்கி அந்த ஏணியின் முதற்படியாகிய உயிர்கருணையும், இரண்டாவது படியாகிய சத்துசாரமும், மூன்றாவது படியாகிய சமயம் மதம் பட்டற கைவிட்டு, நான்காவது படியாகிய காமம் கோபம் அகற்றி, ஐந்தாவது படியாகிய கொல்லாவிரதம் மேற்கொண்டு, ஆறாவது படியாக ஆண்டவரிடத்து மட்டும் அன்பும் உயிர்கள் பால் துயம் கொண்டு ஏழாவது படி ஏறும்போது எட்டா நிலையில் உள்ள எம் இறைவன் என்னை ஏற்றுவித்தான் என ஆணி பொன்னம் வளத்தே கண்ட காட்சி, அற்புத காட்சியடி எவ்வாறெல்லாம் ஏற்றுவித்தார் என்று அந்த பாசுரம் வாசித்து அதன்படி செயல்பட்டால் நாமும் ஏறலாம். மற்றைய வீதி கீழ் செல்லும் வீதி, இது மேலேறும் வீதி என்பார். பிறப்பலாம் ஒழித்த பதிபதம் என்கோ. ஆறாம் திருமுறை முழுக்க முழுக்க வேறு எந்த தெய்வத்தையும் பற்றாது, அதன் பின் பரவாது அருட்பெருஞ்சு ஒன்றையே பற்றி பற்றற்றான் பற்றினை மட்டுமே பற்றி பரவி பதிபதம் பராபர வெளியை கடந்து தயவினால் தயாவண்ணமாகி தனி பெருங்கருணையை எனக்கு வழங்கிய இறைவன் என பதிவு செய்கின்றார். மயக்கலாம் தீர்த்தருளும் மருந்து என்கோ. அறிவு என்பது ஒளி. அறிவு விளங்கிய உயிர் கலந்துக்கும் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி நாம் தினசரி செயல்பட இந்த அருளை மட்டுமே பெற நமக்கு எந்த மயக்கமின்றி மருந்தாக உள்ளார் இறைவன். மேலும் உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் நீக்கி என்றைய நினம் இளமையோடு இருக்க நன்றே தருவரும் ஞானமர மருந்தாக உள்ளார். மறப்பலாம் தவிர்த்த மதி அமுது என்கோ. மதி என்பது அறிவு. ஆன்மொழி கூட கூட இருள் விலக விலக ஆன்மாவில் உண்மை பதிய பதிய அது ஆன்மா இறைவனை அடையும் வரை அழியாது, மறக்காது. ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரோதாய் இந்த குப்பை வெளியேற ஜீவதயவால் ஆன்மதயவு ஒளி பெறும்போது மதியமுது எப்படி வழங்குவார் என்பது அவரவர் ஜீவகாருண்ய அனுபவத்தால் அவரவருக்கு விளங்கும் என பதிவு செய்கின்றார். மேலும் பேசுவதை விடுத்து செயல்படுவது நன்று. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் குலையமலாம் ஓங்கி நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.